அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. போன சில பதிவுகளில் வந்துலாம் நம்ம பார்த்தோன்னா money அண்ட் career பற்றி இப்போ நான் பேச போகிறேன். அதுக்கு முந்தின பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு போனோம்னா money அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசியிருக்கேன், உறவுகளை பற்றி பேசியிருக்கேன், பணமும் உறவுகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணமும் வீடு வாங்குதல் பற்றி பேசியிருந்தேன், ஹோம் பை. ஸோ அதனுடைய அடிப்படையாக தான் இது வந்து கண்டினியூஷனாக தான் இருக்குதுன்னு நான் கருதுகிறேன். நம்மளுடைய கல்லூரிகள்லேயோ அதே போலவே கல்வி நிறுவனங்கள்லேயோ அல்லது ஸ்கூல்லையோ வந்து சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி நான் ஒரு தகவலாகட்டும், அதே போலவே இந்த ஹோம் பையிங் குறித்த தகவலாகட்டும், முக்கியமாக வந்து இந்த career குறித்த தகவல், அதை பற்றி தான் இன்றைக்கி நான் விளக்கமாக பேச போகிறேன். அதை விட முன்னாடி வந்து முதல் முறையாக நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம career அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பல வகைகள் இருக்குது. ஒன்றா நம்ம employment இருக்கணும், அதாவது எம்ப்ளாயியாக இருக்கணும், ஜாபுக்கு போயிட்டே இருக்கணும், அல்லது business தொடங்கியிருக்கணும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் அல்லது ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்கணும், அதை வந்து ஆண்டர்ப்ரினர்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல வகையான தொழில்கள் இருக்குது, பல வகையான கெரியர்ஸ்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அகாடமிஷியன்ன்றது ஒரு கரியராக இருக்குது, business மேன் is a career, அதே போல் ரியல் எஸ்டேட் புரோக்கர் அப்படின்றது ஒரு career, ஐடி எம்ப்ளாயின்றது ஒரு career, அதே போலவே எலக்ட்ரிஷியன் அப்படின்றது ஒரு career, பிளம்பர் அப்படின்றது ஒரு career. ஸோ இந்த மாதிரி பல வகையான கரியர்கள் இருக்குது. ஸோ எல்லா கரியர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேரூறி நிலைக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து ரொம்ப நாள் வந்து அதுக்குன்னு சொல்லி நேரத்தையும் அதே போலவே நம்மளோட உழைப்பையும் அதுக்கு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதில் நம்ம லாங் லாஸ்டிங்காக சர்வை பண்ண முடியும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பணத்தை எட்ட முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக கூட மாற்றிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அது இது நல்லா அடிப்படையில் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்லையா, ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹோம் பையிங், அதாவது நம்ம வீடு ஏதாவது வாங்கியிருக்கோம், கமிட்மெண்ட் இருக்கா, ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய சம்பளம் என்ன இருக்குது, ஒரு salary ஆக இருக்கா அல்லது business இல் வரக்கூடிய profit ஆக இருக்குன்னா அந்த profit டை எப்படி நான் வந்து விநியோகம் செய்கிறேன், அந்த business இல் எப்படி வந்து அதை மறுபடியும் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன்னா, அல்லது என்னோடய ஃப்யூச்சரை பத்திரப்படுத்திக்கிறேன், ஜாபெல்லாம் இருக்கிறேன் அப்படின்ற என்னோடய ஃப்யூச்சரை பத்திரப்படுத்திக்கிறதுக்காக அசெட்ஸை வாங்கணும். அதுக்கு தான் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பே your self first அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய தொகை என்ன இருக்கும், மாதத்தில் ஒரு தொகை வருது, இன்கமாக வருது அப்படின்னா அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு 15% வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அசெட்ஸில் வந்து முதலீடு செய்யணும் அப்படின்வாங்க. அந்த அசெட்ஸ் அப்படின்றது என்ன வேணுமா இருக்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கட்டும், அல்லது பாண்டாக இருக்கட்டும், ஷேர்ஸாக இருக்கட்டும், ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம அசெட்ஸ்னு சொல்கிறோம். வீடு கூட ஒரு அசெட் தான். ஏன்னா அந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து அது இன்கமாக ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது ரெண்ட் மூலமாக. So it's an asset. So அதன் பற்றின யோசனை தான் நம்மளுக்கு இருக்கணும். ஆனால் நிறைய பேர் பண்ணுற ஒரு தப்பு என்ன, தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லயபிலிட்டிஸை நோக்கி போகிறோம். புது பைக்கை வாங்குறது, புது காரை வாங்குறது, ஏன் புது வீடை கூட வாங்குறது, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே பெரிய வீடாக வாங்குறது. ஸோ இந்த மாதிரியான முடிவுகள் பண்ணுறதுனால நம்ம தலையில் வந்து கத்தி வைக்கப்படுகிறது. இந்த கத்தின்றது என்னென்னா EMI கத்தி. ஸோ அந்த EMI கத்திக்காகவே நம்ம வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கணும். பிடிக்காத ஒரு வேலையை நம்ம கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியத்தில் இருப்போம். அதே போலவே நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு, குழந்தை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காக நம்ம வேலையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் போய் நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இதன் அடிப்படையில் நம்ம யோசிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை வந்து இந்த கரியரை வந்து நம்ம எப்படி ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கணும், எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது, எப்படி ஜாபில் வந்து ஸ்டேபிளான ஜாபில் வந்து போய் சேரணும், எப்படி வந்து ப்ராஃபிட்டபுளான business பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயே நம்மளுடைய பயணம் வந்து நீண்ட காலமாக அது போயிட்டுருக்கும். இதை பற்றின ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல்ஸ்லேயோ காலேஜஸ்லேயோ சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும், புதுசாக கற்றுக்கிறதுக்காக நம்மளுடைய மைண்ட் செட்டை உருவாக்கிக்கணும். அதாவது ஆர்வம் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறப்படியும் புது புது ஸ்கில்ஸை தெரிஞ்சுக்கிற மாதிரியும், ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த skills கற்றுக்கிறதுனால எனக்கு என்ன பலன், அதன் வழியாக எப்படி நம்ம வந்து லாபத்தை எட்ட முடியுன்ற ஒரு மனநிலையை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் எஜுகேஷன் அப்படின்றது முக்கியமாக தேவைப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி கூட நம்ம ஒரு கட்டத்தில் கேட்டாகணும். ஏன்னா பெரிய பெரிய மிக பெரிய செல்வந்தர்களெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான காலேஜ் டிகிரியோ அல்லது ஸ்கூலில் கூட அவங்க போயிருக்க மாட்டாங்க. காலேஜ் ட்ராப் அவுட் ஆகிருக்கிறவங்க நிறைய பேர் ஐடி கம்பெனிகளெல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் நம்ம பார்க்குறப்போ அது ஃபேஸ்புக்கை உதாரணமாக எடுத்துக்கலாம், மெட்டா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மெட்டா, அதே போலவே மைக்ரோசாஃப்டை கூட நம்ம பார்க்கலாம். ஆனால் அவங்களுடைய பேக்கப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான். அவங்ககிட்ட பெரும் செல்வந்தர்களுடைய பசங்களாக இருந்திருப்பாங்க, பணம் எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து கல்லூரிக்கு போய் அவங்க அதை சாதிக்கணும் அப்படின்றது வந்து அவங்களுடைய அந்த பர்பஸை வந்து இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த மோட்டிவ் வேறு மாதிரியான மோட்டிவ் இருக்கிறதுனால, business ஓரியன்ட் மைண்ட் செட் இருக்கிறதுனால கூட கல்லூரியிலேருந்து ட்ராப் அவுட் ஆகிருக்கலாம். ஆனால் இன்னொரு விதத்தில் யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து கல்லூரிகளில் சேர்க்குறாங்க, ஹை ப்ரீமியம் இன்ஸ்டிடியூட்ஸ்கில் போய் சேர்க்குறாங்க கல்லூரிகளில். அந்த வருஷம்னு பார்த்து திடீர்னு கேம்பஸ் ஆகாமல் போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் பசங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம போயிடுச்சுன்னா அந்த பணத்தை வந்து யார் கட்டுறது? ஏன்னா லோன் மூலமாக தான் கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேர்ந்துருப்பாங்க, லோன் கட்டிகிட்டு இருப்பாங்க, எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கட்டக்கூடிய EMI தொகை என்ன இருக்குது, அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை விட கம்மியாக இருந்தாலும் கூட ஒரு 8லேருந்து 10 வருஷம் வேணும் அந்த தனிப்பட்ட நபருக்கு, அந்த பையனுக்கு அல்லது அந்த பொண்ணுக்கு வந்து அந்த EMI கட்டுறதுக்கு ஒரு தனிப்பட்ட சமயம் வந்து தேவைப்படுகிறது, நேரம் வந்து ஒதுக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா வாங்கக்கூடிய சம்பளம் கம்மியாக இருக்குது. இப்போ வந்து 12 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃபீஸ் கட்டுறாங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு மிகப்பெரிய கல்லூரியில் அப்படின்றது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கல்லூரியிலேருந்து அவங்க கிராஜுவேட் ஆகி வந்த பிறகு மாதம் 10,000 15,000 சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ எப்படி வந்து அவங்களால அதை ஈட முடியும், அந்த லோனை வந்து அவங்களால கட்ட முடியும், அந்த இட்ட முடியும் அந்த பணத்தை அப்படின்றது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அப்படியெல்லாம் யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் டிப்ளமா பண்ணிட்டு கூட சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது வொக்கேஷ்னல் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது நிறைய. டிப்ளமாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிட்டர்ஸ், ப்ளம்பிங், எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரி தொழில்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிப்ளமா கோர்சஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு 2லேருந்து 5 வருஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அதில் வேலை செஞ்சுட்டு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு எக்ஸ்பீரியன்ஸை ஸ்கில்ஸையும் என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடி வந்து அவங்க போகிறாங்க. நல்லா அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுட்டு நல்லா சுலபமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய ஒரு சம்பளம் என்ன இருக்குது, ஒரு இந்தியாவில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஐடி தொழிலாளியை விட அதிகமான ஒரு சம்பளத்தை கூட அல்லது ஒரு பிஸ்னஸாக பண்ணியிருக்காங்கன்னா அதை ப்ராஃபிட்டபுளாக கூட அவங்க மாற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கணும் career அண்ட் money அப்படின்றப்போ. அதே போலவே நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீங்களோ 3 அம்சத்தை நம்ம வந்து முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறீங்க அல்லது பிஸ்னஸில் இருக்கிறீங்க அல்லது business ஆரம்பிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூட இந்த 3 விஷயத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒன்று என்னென்னா, இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்குல்ல, அந்த வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கணும். அந்த என்ஜாய்மெண்ட்டாக இருந்து உங்களுக்கு ஸ்கில்லு நல்லா இருக்குது, ஆனால் எந்த விதமான பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அது ஒரு ஹாபியாக தான் நீங்கள் அதை கருதணும். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய skills நல்லா இருக்குது, பேமெண்ட்டும் நல்லா வந்துட்டு இருக்கு, ஆனால் என்ஜாய் பண்ணல நீங்கள் அந்த ஒரு தொழில் அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாயிருக்கு, ஒரு பர்ன் அவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த விதமான ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி அது அப்படியே பொத்தாம் பொதுவாக போகிற மாதிரியே போயிட்டுருக்க வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு என்னடா வாழ்க்கைன்ற ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. அதே போலவே நீங்கள் இந்த தொழிலை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, ஆனால் எந்த விதமான skills உங்ககிட்ட இல்லை அப்படின்றப்போ நீங்கள் டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் ஆகட்டும் அல்லது வந்து உங்களுடைய அவுட்புட் ஆகட்டும் அது எஃபெக்டிவாக இருக்காது. அதன் வழியாக என்ன ஆகுது, உங்களுக்கு பேட் ரிவ்யூஸ் வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போயிடுச்சுன்னா பிஸ்னஸுக்கு ஃப்யூச்சர் இல்லாமல் போயிடும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கவனிச்சுட்டு நம்ம பண்ணுவோம். மூணுமே சமநிலையில் நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, ஸ்கில்ஸை நிறைய கற்று வச்சுருக்கிறீங்க, அதை அந்த கரியருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜாபுக்கு ஏற்ற மாதிரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாபுக்கு ஏற்ற மாதிரி அந்த கரியருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பேமெண்ட்டு கிடைக்கிது அப்படின்றப்போ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் எம்ப்ளாயாவோ அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் business மேனாவோ இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம். முக்கியமான ஒரு அம்சம் என்ன நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் ப்ராசஸை பில்ட் பண்ணணும், ப்ராடக்டை பில்ட் பண்ணக்கூடாது. அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கணும்னா அது ஒரு ஆட்டோமேட்டிவாக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸின் வழியாக உங்களுக்கு பணம் வந்து வர்ற மாதிரியான சூழ்நிலையை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். நீங்கள் நைட்டில் வந்து நீங்கள் அங்கே வேலைக்கு போனாலும் சரி போகலைனாலும் சரி உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலையை ஒரு ப்ராசஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பிஸ்னஸ்லேயும் அதே போல் தான், நீங்கள் படுத்திருந்தாலும் கூட வீட்டில் இரவுகளில் கூட உங்களுடைய அந்த பிஸ்னஸ்லேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராசஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் business மேன் ஆகுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஸோ அதுக்கு நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஸ்கேம்ஸ்களும் இருக்குது, நம்ம கவனமாகவும் இருக்க வேண்டியது இருக்குது. நிறைய இடங்களில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இப்போ ஃப்ரான்ச்சைசின்னு சொல்கிறாங்க. ஃப்ரான்ச்சைசி மாடலில் வந்து எந்த விதமான மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே அந்த ஃப்ரான்ச்சைசி இருக்கிறதுனால அவங்களே பார்த்துக்குவாங்கன்னு. ஆனால் சில நேரங்களில் அது ஸ்கேமாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றின ரிசர்ச் நம்ம எடுத்து பண்ண வேண்டியதாக கட்டாயம் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய தொழில் அதுதான், நம்மளுடைய ஃப்யூச்சர் அதுதான் business அப்படின்றப்போ நம்ம அந்த ஃப்ரான்ச்சைசி வாங்குகிறோம் அப்படின்றப்போ அதை பற்றின A to Z தகவலையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஸ்கேம் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது, பணம் பறி போகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. இன்னும் சில பிஸ்னஸை நம்ம பார்த்தோம் அப்படின்றப்போ நிறைய பேர் என்ன இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த பிஸ்னஸை ஸ்டேபிளாக கொண்டு வந்து நிலைநிறுத்தியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஆகிருக்கும், அவங்களுக்கு அந்த பிஸ்னஸை வந்து கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு மனநிலை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா அவங்க பசங்க வெளிநாட்டில் இருக்கலாம், நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம். அவங்க வந்து அவங்களுடைய கடைசி காலம் வந்து பேர குழந்தைங்களை கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படலாம். ஸோ அந்த மாதிரியான business பண்ணக்கூடிய நபர்களுக்கு போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி, நீங்கள் இனிஷியலாக அவங்க கூட ஒரு முதலீடு அவங்க கூட போட்டு, உங்களோட முதலீடு அவங்க பிஸ்னஸில் போட்டு ஒரு பார்ட்னராக சேர்ந்துக்கிட்டு தொழிலை நல்லா கற்றுக்கிட்டு ஒரு 2லேருந்து 3 வருஷம் அல்லது ஒரு 5 வருஷம் அந்த தொழிலை நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் பர்சியூ பண்ணலாம், அதை கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ராஃபிட்ஸை நீங்கள் இனிஷியலாக கொடுக்குற மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணிவிட்டு உங்களோட பிஸ்னஸாக நீங்கள் அதை சொந்தமாக்கிக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதன் வழியாக கூட உங்களோட business வந்து ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸாக மாறுறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற ஒர்க்கர் ஆகட்டும், ஒரு எலக்ட்ரிஷியன் ஆகட்டும், அல்லது ஹெச்வேக்கில் வேலை செய்கிறவங்க எலக்ட்ரிஷியன் ஆகட்டும், அதே போல் வந்து வெவ்வேறு வொக்கேஷ்னல் ட்ரைனிங்ஸ் எல்லாம் இருக்குது, வொக்கேஷ்னல் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது. அதன் வழியாக கூட IT employee சம்பாதிக்கக்கூட பணத்தை விட அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும். இது எல்லாமே வந்து ஏஐ ரெசிஸ்டண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் கூட சொல்கிறாங்க. ப்ளூ காலர் ஜாப்ஸில் வந்து நிறைய இது ஏஐ ரெசிஸ்டண்ட்டான ஜாப்ஸ்கள் இருக்குது, அதில் தான் ஃப்யூச்சர் இருக்குன்றதை கூட சொல்கிறாங்க. ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் ஒர்க், எலக்ட்ரிஷியன் ஒர்க்கெல்லாம் ஏஐனால பண்ண முடியாது, சாஃப்ட்வேரால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்றதை கூட நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கரியரோடைய ஆப்ஷன்ஸை நம்ம சூஸ் பண்ணணுன்றது தான் இந்த money அண்ட் கரியருடைய முக்கியமான ஒரு நோக்கமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KFETA Tamil YouTube channel சார்பாக sandesh. நன்றி, வணக்கம்.